இவர்களுடைய குழாயடி சண்டை இன்னும் ஓயவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் பரபரக்க தொடங்கியிருக்கு. காங்கிரஸ் திமுக கூட்டணி இடையிலான அக்கப்போர் இன்னும் ஓய்ந்த பாடில்லை. உங்களுடைய ஓட்டு கை சின்னத்திற்கே, மதுரை வடக்கு மாவட்ட சட்டமன்ற தொகுதியில் கை சின்னத்திற்கே வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லி மதுரை மாநகர் முழுவதும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கிறது. அதே வேளையில டெல்லியில் திமுக எம்பி கனிமொழி அவர்கள் ராகுல் காந்தியை ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். தமிழகத்தில் விஜயினுடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் காங்கிரஸ் தாவேக்காவோடு கூட்டணி வைத்து மறுபடியும் ஒரு பவர்ஃபுல்லான சக்தியாக மாற வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். இதெல்லாம் தனித்த காட்சிகளா, இல்லைன்னா இவை எல்லாவற்றிற்கும் தொடர்பு இருக்கிறதா? ஏன் விஜய் அவர்களுடைய தந்தை களத்திற்கு வந்தார்? இந்த விஷயங்களுடைய பின்னணியில இருக்கக்கூடிய நபர்கள் யார்? சக்திகள் எவை? மதுரையில போஸ்டர் ஒட்டினது காங்கிரஸ் தானா, இல்லைன்னா ஒரு சூழ்ச்சியை செய்வதற்கு திமுக அந்த வேலையை செய்ததா? காங்கிரஸையும் திமுகவையும் பிளக்கிறதுக்கான ஒரு வேலையை பாஜக நடத்தி இருக்கிறதா? இதில் தாவேக்காவினுடைய கை இருக்கிறதா? இப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் எழும்பி இருக்கிறது. பார்ப்போம் காணொலியில். தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சாச்சு. என்டிஏ கூட்டணி அவர்களுடைய கூட்டணி கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து ஓரளவிற்கு அவர்கள் வலிமையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஃபோக்கஸ் அவங்க மேல இப்போ உருவாகி இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த கூட்டணிக்குள்ளால போக மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ ஒரு வழியாக நான் வந்து இந்த அதிமுகவுக்குள்ளால போறதுக்கு தயாராக இருக்கிறேன். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாகவே பேசிட்டார். அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வதை பொறுத்து தான் ஓ பன்னீர்செல்வத்தை உள்ளால கொண்டு வரக்கூடிய வேலையை செய்வாங்க. ஏன்னா இது வந்து இயல்பாக நடந்த விஷயம் அல்ல. பாஜகவினுடைய வற்புறுத்தல், டிடிவி தினகரன் இவர்களெல்லாம் சேர்ந்து தான் இப்படி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. அதன் நிமித்தமாகத்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு சமிக்சையை தெரிவித்திருக்கிறார். எந்த நேரம் வேணாலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த கூட்டணிக்குள்ளால வந்துட்டாரு அப்படிங்கிற தகவல் செய்தி வந்து வெளிவரலாம் அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் எங்களுடைய கூட்டணி வலிமையாக ஒற்றுமையாக இருக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய திமுக கூட்டணியில தான் இப்போ மிகப்பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அது ஒரு நீண்ட கால பிரச்சனையாகவே தொடர்ந்து போயிட்டு இருக்கு. காங்கிரசினுடைய தலைவர்கள் அங்கங்கே வந்து நமக்கு தவெக கூட போனாதான் நமக்கு நல்லது, அதிகப்படியான தொகுதிகள் நமக்கு கிடைக்கும், இங்க தமிழகத்தில் ஒரு வலிமையான சக்தியாக மறுபடியும் காங்கிரஸை கட்டி எழுப்ப முடியும் அப்படிங்கிறத தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் களத்தில் வேலை செய்ய மாட்டாங்க. களத்தில் போய் தொண்டர்களை பார்த்து இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முன்வைத்து போராட்டங்களை நடத்துவதோ, களத்தில் மாணவர்களை இளைஞர்களை வந்து தங்களுடைய கட்சிக்குள்ளால கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளையோ அதை எதையுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் காங்கிரஸ் வலுப்பெறணும், அதை வந்து அவங்க பேசிட்டு இருப்பாங்க. அது அவர்களுடைய உரிமை, கடமை, அதெல்லாம் பேசுவாங்க. ஆனால் களத்தில் என்ன செய்தது அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு இருக்கு. சரி, இவர்கள் தொடர்ந்து திமுகவுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை, விமர்சனங்களை எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. மாணிக்கம் தாக்கூர், பிரவீன் சக்கரவர்த்தி உட்பட பல்வேறு நபர்கள், இதனுடைய தலைவர்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வந்து பேசிட்டு இருந்தாங்க. இது கூட்டணிக்குள்ளால மிகப்பெரிய சலசலப்பை உருவாக்குச்சு. இன்னும் சொல்ல போனா தொல் திருமாவளவன் அவர்களே இதை எதிர்த்து பேச வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டார். கம்யூனிஸ்டுகள் வந்து அவர்களுடைய பதிலையும் இதில் வந்து பதிவு பண்ணாங்க. இந்த அலை இதோட ஓஞ்சிரும், ஒரு முடிவுக்கு வந்துடும். ஏன்னா டெல்லியில் கூப்பிட்டு ஒரு சிறப்பு கூட்டத்தை போட்டு காங்கிரஸ் திமுக கூட்டணி பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து மேலிட பொறுப்பாளர்கள் கேட்டாங்க, பேசினாங்க. மல்லிகார்ஜுனா கார்கே உட்பட பலரும் வந்து பேசினாங்க. இதில் யாருமே எதுவுமே பேசலை. இரண்டே இரண்டு தலைவர்கள் மட்டும்தான் தவெக கூட நம்ம போனால் நல்லது அப்படிங்கிறத பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக மாணிக்கம் தாக்கூர், பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரியான ஆட்கள் வந்து இதில் பேசியிருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பூட்டு போட்டு விட்டுட்டாங்க. நீங்கள் இனிமே இந்த கூட்டணி பற்றி பேசக்கூடாது, அதை வந்து மேலிடம் பார்த்துக்கொள்ளும், விமர்சனம் பண்ணுறதெல்லாம் பொது தளத்தில், சமூக வலைதளங்களில் இந்த பேச்சை வந்து நீங்கள் இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து சொல்லி அனுப்பிச்சாங்க. அதற்கு பிறகும் மாணிக்கம் தாக்கூர் மாதிரியான ஆட்கள்லாம் அதை பேசிட்டே இருக்கிறாங்க. அதை வேறொரு வகையில் பேசுகிறாங்க, சமூக வலைதளங்களில் பொது தளங்களில் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது அதற்கு பிறகும் தலைமை தலையிட்டு இப்படியெல்லாம் பண்ணாதீங்கிறத வந்து சொல்லலை. இதில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், உண்மையிலேயே தலைமை திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேற வேண்டும், தவெக கூட்டணியோடு இணைய வேண்டும் அப்படிங்கிறத விரும்புதா? ஒரு பக்கமாவது அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு யோசனை இருக்கிறதா அப்படிங்கிற கேள்விகள்லாம் நமக்கு இதில் எழும்பி இருக்கிறது. என்னன்னா, காங்கிரஸ் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான ஒரு குழுவை அமைக்குது. அந்த குழு வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு போறாங்க. சந்தித்த பிறகு ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு பிறகுன்னு நினைக்கிறேன், பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் விஜய் அவர்களை போய் சந்திக்கிறார். விஜய் அவர்களை போய் சந்தித்ததாக செய்தி வெளிவருகிறது. செல்வ பெருந்தகை அவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழக தலைவர், அவர் வந்து கோவப்படுறாரு, உண்மைக்கு புறம்பான தகவல்கள், அது உறுதியான தகவல் இல்லை அப்படிங்கிறத சொல்றாரு. ஒரு நாளைக்கு பிறகு உண்மைதான், ராகுல் காந்தி அவர்களே விஜய்கிட்ட தொலைபேசியில் பேசினாரு அப்படிங்கிற விஷயத்தையும் பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் போட்டு உட. அதன் பிறகு ராகுல் காந்தி அவர்கள் இங்கே ஒரு பள்ளி விழாவுக்காக வருகிறார். வாரத்துக்கு முன்னால ஜனநாயகன் திரைப்படத்திற்கு சென்சார் சான்றிதழ் வழங்க மறுத்த அந்த விஷயத்திற்கு விஜய்க்கு ஆதரவாக ஒரு ட்வீட்டை போடுறார். இது இயல்பாக இவர் பண்ணக்கூடிய ஒரு செயலா இல்லைன்னா மனிதாபிமான நட்பு ரீதியாக இவர் பண்றாரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழும்புது. ஏன்னா விஜய் அவர்களே ஜனநாயகன் திரைப்படத்தை பற்றி எதுவும் பேசலை, மத்திய அரசாங்கத்தை பற்றி, பிஜேபியை பற்றி, சென்சாரை போ திருப்பி சென்சார் போர்டை பற்றி எதுவுமே பேசலை. இந்த நிலையில மற்றவர்களெல்லாம் விஜய்க்கு கரம் கொடுப்பது போல ராகுல் காந்தி அவர்களும் கரம் கொடுக்கிறார். அப்போ அவருக்கு உள்ளுக்குள்ளால எப்படியாவது ஏதாவது ஒரு சூழல்ல தாவேக்காவோட நம்ம கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கிறாரா, இல்லைன்னா இங்கே இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் பேசுவது போலயே ராகுல் காந்தி அவர்களும் அதை தனது எண்ணத்தில் மனதில் வைத்திருக்கிறாரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் நமக்கு எழும்புகிறது. இப்போ இந்தியாவில் காங்கிரஸ் வலுவாக இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா ஒரு மதிப்புக்குரிய இடத்துல இருக்கிறது தமிழகத்தில்தான். கேரளத்தில் வலிமையாக இருக்கு, அது வேற. ஆனால் தமிழகத்தில் கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கட்சிக்கு ஒரு மதிப்பு இருக்கிறது, மரியாதை இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் தான் பாரத பிரதமராக அடுத்தது வரணும், வேட்பாளர் அவர் தான் அப்படிங்கிறத இந்தியா கூட்டணியில் முதல் முறையாக அறிவித்தவர் வந்து நம்முடைய திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள். அந்த அளவுக்கு ஒரு ஆதரவையும் நட்பு கரத்தையும் நீட்டிக்கொண்டிருப்பவர் திமுகவினுடைய தலைவர். இன்னொன்று, பாஜகவை வலிமையாக எதிர்ப்பதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வழங்கி இருக்கக்கூடிய மாநிலம் வந்து தமிழகம். இந்த அளவுக்கு அவர்கள் ஒரு செட்டப்பாக நல்ல எஃபெக்டிவாக இங்கே வேலை செஞ்சிட்டு இருக்கிற போது, மக்களுடைய ஆதரவோடு இங்கே நிலை நிற்கிற போது, இதை உடைக்கிறதுனால யாருக்கு லாபம் அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் நம்ம எழுப்ப வேண்டியது இருக்கிறது. அப்போ இது காங்கிரஸாருக்கு புரியுதோ என்னமோ, இங்கே களத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு, மற்ற கட்சியினருக்கு, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கெல்லாம் தெள்ளத் தெளிவாக புரிகிறது. அதனுடைய அடிப்படையில் தான் இவர்கள் வந்து தொடர்ந்து இந்த கட்சியினரெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய அப்பா இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் புதுசாக வந்து களத்தில் இறங்கியிருக்கிறார். விஜய் அவர்களுக்கு கரூரில் வந்து நடந்த சம்பவம் தெரியும், நாற்பத்தி ஒரு நபர்கள் இறந்தது. தொடர்ச்சியாக அவருக்கு வந்த நெருக்கடிகள், அரசியல் நிலைப்பாடுகள், இதில் எல்லாம் எந்த கருத்தையும் வந்து விஜயனுடைய அப்பா வந்து பேசலை, சொல்லலை, எதையுமே சொல்லலை. அவருடைய அரசியல் நிலைப்பாடு, விஜய் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, அவருக்கான ஆதரவு குரல், இதையெல்லாம் இவர் பேசலை. ஆனால் இப்போ இந்த கடைசி நேரத்தில் எஸ் ஏ சந்திரசேகர் வந்து இப்படி பேசுறதுக்கு என்ன காரணம்? அவர் என்ன பேசினாரு? காங்கிரஸிற்கு ஒரு வரலாறு உண்டு, சரித்திரம் உண்டு.
அதையெல்லாம் மறந்துவிட்டு அவர்கள் தமிழகத்தில் கூட்டணி சேர்ந்து சேர்ந்து தேய்ந்து போய்விட்டார்கள். அவர்கள் தாவைக்காவோடு கூட்டணி வைக்க வேண்டும், ஒரு பவர்ஃபுல்லான சக்தியாக மாறணும், தங்களுடைய வரலாற்றை திரும்ப பெறணும் அப்படிங்கிறத வந்து அவர் பேசுகிறார். அவர் தன்னுடைய மகனது கட்சி தவெக வந்து தேய்ந்து ஒன்றும் இல்லாமல் ஒரு எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கு முன்னாலே இந்த அளவுக்கு சீரழிந்து போய்விட்டது அப்படிங்கிற வருத்தத்தில் களத்தில் வந்து பேசுகிறாரா, இல்லைன்னா நம்ம பேசியாவது காங்கிரஸ் தாவைக்காவை ஒட்டி விடுவோம் அப்படிங்கிற ஒரு திரிய கொளுத்தி போடக்கூடிய வேலையை, பற்ற வைக்கக்கூடிய வேலையை அவர் செய்கிறாரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் நமக்கு எழும்பி இருக்கிறது. அதில் பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்கிறார் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள். பல்வேறு கேள்விகள், பல்வேறு விமர்சனங்களை தமிழக அரசை நோக்கியும் வைத்திருக்கிறார். ஆனால் அவர் நேர்மையான முறையில் வைக்கல. எப்படி தாவைக்காக்காரர்கள் விஜய் அவர்கள் வந்து பட்டும் படாமல் பேசுவாரோ அப்படித்தான் அவரும் பேசியிருக்கிறார். இந்த நேரத்தில் இந்த மதுரையில் இந்த போஸ்டர்களை ஒட்டினது யாரு? நமக்கு தெரியும் மதுரையில் என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறது. மதுரையில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ தளபதி அவர்கள் ஒரு சில நாட்களுக்கு முன்னால் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது காங்கிரஸ் கட்சியினருக்கு பிஎல்ஏக்கள் யார் இருக்கா, பூத் லெவல் ஏஜென்ட்டுகள் இருக்கிறார்களா? இப்போ மாணிக்கம் தாக்கூர் அவர்களை குறி வச்சு பேசினார், அது மாதிரி ஜோதிமணியை குறி வச்சு பேசினார். அடுத்த முறை பாராளுமன்ற தேர்தலில் இந்த இரண்டு நபர்களுக்கும் சீட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத வலியுறுத்தி பேசினார். இது அடுத்த விஷயத்தை அங்கே வந்து கொளுத்தி போட்டது. அவர்கள் இவருக்கு எதிராக வந்து குரல் எழுப்பினாங்க. செல்வ பெருந்தகை பேசினார். இப்போ அதற்கு ஈடு செய்யக்கூடிய அளவில், எதிர்த்தாக்குதல் நிகழ்த்தக்கூடிய அளவில் தான் இந்த போஸ்டர்லாம் ஒட்டப்பட்டிருக்குமோ அப்படிங்கிற சந்தேகங்கள் எழும்பி இருக்கிறது. அந்த போஸ்டரில் வந்து மதுரை வடக்கு மாவட்ட சட்டமன்ற தொகுதியில் கை சின்னத்திற்கே வாக்களிப்பீர் அப்படிங்கிற சுவரொட்டிகள் தான் அவை. அப்போது இயல்பாகவே நமக்கு இது காங்கிரஸ் தான் ஒட்டியிருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த காங்கிரஸ் திமுகவுக்கு இடையே பிரச்சனை உருவாக்குவதற்காக வேற யாராவது ஒட்டினாங்களா அப்படிங்கிற கேள்விகளும் நமக்கு எழும்பியிருக்கிறது. இன்னொன்று, இந்த காங்கிரஸ் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நெருக்கடி படுபயங்கரமான நெருக்கடி திமுகவிற்கு. தொடர்ந்து அவர்களுடைய நச்சரிப்பு தாங்க முடியல. எப்படியாவது இந்த காங்கிரஸ் கட்சி நம்மளை விட்டு போயிட்டா போதும், நாங்களாக சொல்ல மாட்டோம், நீங்களே போயிருங்க அப்படிங்கிற ஒரு சமிக்சையை திமுக கொடுக்கிறதா அப்படிங்கிற கேள்விகள்லாம் நமக்கு இருக்கு. ஏற்கனவே இவர்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் பேசி கொண்டிருக்கிற போது திமுக தரப்பிலிருந்து நீங்க தவெக கூட போனீங்கன்னா எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனை இல்லை, எங்களுக்கு எந்த வித வருத்தமும் இல்லை, நீங்க கிளம்பிருங்க அப்படிங்கிறத வந்து சொல்லப்பட்டதாக கூறினாங்க.
இப்போ அதற்காகவே திமுக தரப்பிலிருந்து இப்படிப்பட்ட போஸ்டர்களை மறைமுகமாக ஒட்டினாங்களா? இல்லைன்னா காங்கிரஸும் திமுகவும் உடைகிறது யாருக்கு லாபம்? பாஜகவுக்கு லாபம். பாஜக பல முன்னெடுப்புகளை வந்து முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சாங்க. ஆதவ் அர்ஜுனா மூலமாக, ஜான் ஆரோக்கியசாமி மூலமாக, மறைமுகமாக தான், எல்லாமே வெளிப்படையாக இல்லை. அப்போ இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினருடைய வாக்குகள் திமுகவுக்கு வரக்கூடாது, அந்த வாக்குகள் குறையும் போது நம்முடைய வெற்றி வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால காங்கிரஸ் எப்படியாவது உடைக்கணும்னு முயற்சி பண்றது பாஜக. அப்போ பாஜகவே இப்படி ஒரு போஸ்டரை ஒட்டுச்சா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு எழும்பும். அரசியலில் என்ன வேணாலும் நடக்கலாம், யார் வேணாலும் எந்த போஸ்டரையும் ஒட்டலாம். மக்கள் மத்தியில் ஒரு கலக்கத்தை, குழப்பத்தை உருவாக்குறதுக்கு, பிளவுகளை உருவாக்குறது, அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் பிளவுகளை உருவாக்குறதுக்கு இப்படிப்பட்ட முயற்சிகளை வந்து பண்ணலாம். இன்னொன்று, காங்கிரஸ் திமுகவிலிருந்து பிரிஞ்சா எங்கே போகும்? தாவைக்காவுக்கு தான் போய் சேரும். தனித்து நின்றால் அவர்களுக்கு எந்த விதமான செல்வாக்கும் இல்லை. அப்போ தாவைக்காவு கூட போனாலே எப்படிங்கிறது தெரியாது. தாவைக்காவினுடைய செல்வாக்கு என்ன, மக்கள் என்ன நினைக்கிறார்கள், எத்தனை சதவீதம் வாக்குகள் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. சரி, இருந்தாலும் காங்கிரஸ் வந்து தாவைக்காவோட போகுதுன்னு சொன்னால் தாவைக்காவுக்கு லாபம். கடைசி நேரத்தில் விஜய் அவர்களுடைய தந்தை வந்து இப்படி ஒரு விஷயத்தை பேசுகிறாரு. இப்போ இதனுடைய பின்னணியை அலசி பார்த்தோம்னு சொன்னால் காங்கிரஸை தாவைக்காவு கூட கொண்டு சேர்க்கக்கூடிய வேலையை இங்கே பலரும் செய்கிறாங்க. தவெக கட்சியினரையே, தவெக தலைமையே இப்படி ஒரு திட்டத்தை இட்டு மதுரை மாநகராட்சி முழுவதும் இந்த போஸ்டரை ஒட்டினாங்களா அப்படிங்கிற கேள்வியும் இதற்குள்ளால் இருக்கிறது. என்னன்னா, அரசியல் களம்ங்கிறது சாதாரண களம் இல்லை, அது ஒரு ஆடுபுலி ஆட்டம். எப்போ வேணாலும் யார் வேணாலும் யாரையும் கடித்து குதறலாம், சூழ்ச்சி பண்ணலாம், தந்திரங்களை மேற்கொள்ளலாம், யாரையும் வீழ்த்துவதற்கு என்ன ஒரு ஆயுதத்தையும் கையில் எடுக்கலாம். அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் இங்கே நடந்துட்டுருக்கு. அதுதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் பாஜகவினுடைய தந்திரம் மிகப்பெரிய தந்திரம். அதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இந்தியாவில் என்னென்ன தந்திரங்களை எல்லாம் கையாண்டு அவர்கள் இந்த நிலைக்கு இன்னைக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம். ஆனாலும் பார்ப்போம், வரக்கூடிய நாட்களில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் என்ன நடக்கிறது, ஒரு முடிவுக்கு இவர்கள் வருவார்களா, இவர்களுடைய சண்டை ஓயுமா, ஒரு கரமாக கைகோர்த்து நிற்பார்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.